என் அன்பு குழந்தையே, நீ இப்போது எங்கே இருந்தாலும் சரி, ஒரு நிமிடம் அப்படியே நில். தற்செயலாக நீ இந்த செய்தியை கேட்கவில்லை. இது ஒரு தற்செயலான நிகழ்வு அல்ல. இது உனக்காகவே திட்டமிடப்பட்ட ஒரு தெய்வீகத் தருணம். உன் வாழ்க்கையில் நான் பேசப்போகும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் இதயத்தின் ஆழத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். எதற்கும் பயப்படாதே. உன் மன அமைதியை குலைக்கும் எந்த சூழ்நிலைக்கும் நீ இப்போது எதிர்வினையாற்ற வேண்டிய அவசியமில்லை. உன் கண்ணீரை நான் காண்கிறேன். உன் இதயத்தில் இருக்கும் பாரத்தை நான் உணர்கிறேன். உன்னைச் சுற்றி நடக்கும் குழப்பங்களையும் உன் எதிர்காலத்தைப் பற்றிய கவலைகளையும் நான் அறிவேன். இந்தச் செய்தி உன் ஆன்மாவிற்கு இப்போது மிகவும் அவசியமானது. நீ தேடிக்கொண்டிருந்த பதில் இதோ என்னிடம் இருக்கிறது. அமைதியாக இரு. நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ உறுதியாக நம்பு. நீ இப்போது சந்தித்துக் கொண்டிருக்கும் போராட்டங்கள் எதனாலும் நீ நிலைகுலைந்து போக மாட்டாய். உன் வாழ்வின் ஒவ்வொரு எல்லையிலும் புயல்கள் உருவாவது போல உனக்கு தோன்றலாம். உன் நெஞ்சில் அழுத்தம் கூடிக்கொண்டே போகலாம். பயம் உன் காதுகளில் பொய்களை கிசுகிசுக்கலாம். ஆனால் நான் உன்னிடம் சொல்வது இதுதான். என்னை நம்பு, அமைதியாக இரு. இவை வெறும் வெற்று வார்த்தைகள் அல்ல. இவை என் அதிகாரம் மற்றும் வல்லமையின் வெளிப்பாடு. உன் பிரச்சனைகளை புறக்கணிக்கும்படி நான் உன்னிடம் சொல்லவில்லை. மாறாக அந்த பிரச்சனைகளைக் காட்டிலும் நான் பெரியவன் என்பதை உணரச் சொல்கிறேன். உன்னை கட்டுப்படுத்திக் கொண்டிருக்கும் பயத்தின் பிடியிலிருந்து உன்னை விடுவிக்க நான் வந்திருக்கிறேன். உன் சூழ்நிலைகள் உன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த அனுமதிக்காதே. என் பிரசன்னம் எந்த ஒரு புயலையும் விட வலிமையானது என்பதை நீ அனுபவபூர்வமாக உணரும் நேரம் இதுதான். இரவு நேரங்களில் உன் தூக்கத்தை கெடுக்கும் அந்த கவலைகளைப் பற்றி எனக்கு தெரியும். நிழலைப் போல உன்னை துரத்தும் பயங்களை இன்று நான் சந்திக்கிறேன். பண நெருக்கடி உன்னை நசுக்குவது போலவும், உறவுகளின் விரிசல் உன்னை தனிமைப்படுத்துவது போலவும் நீ உணரலாம். மற்றவர்கள் முன்னிலையில் நீ தைரியமாக சிரித்தாலும் உள்ளுக்குள் நீ உடைந்து போயிருப்பதை நான் பார்க்கிறேன். உன் எதிர்காலத்தைப் பற்றிய நிச்சயமற்ற நிலையும் விடை தெரியாத கேள்விகளும் உன்னை வாட்டுகின்றன. ஆனால் ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்துகொள். இவை எதுவும் என்னை விட பெரியவை அல்ல. உன்னை என் அன்பிலிருந்து பிரிக்க எந்த சூழ்நிலைக்கும் சக்தி கிடையாது. நீ இவ்வளவு காலம் உன் சொந்த பலத்தினால் எல்லாவற்றையும் சுமக்க முயற்சி செய்தாய். ஆனால் இனி நான் உனக்காக சுமப்பேன். நீ சுமக்க வேண்டிய அவசியமில்லாத பாரங்களை என்னிடம் கொடுத்துவிடு. உன் உடல் சோர்வையும் மனம்படும் வேதனையையும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். மற்றவர்களின் மகிழ்ச்சிக்காக உன் சொந்த அமைதியை நீ பலி கொடுத்துக் கொண்டிருக்கிறாய். உன் அதிகாரத்திற்கு அப்பாற்பட்ட பிரச்சனைகளை நீயே தீர்க்க முயன்று தோல்வியடைகிறாய். ஆனால் என் மகனே, மகளே, நீ இப்படி வாழ்வதை நான் விரும்பவில்லை. எப்போதும் பதற்றத்திலும் பயத்திலும் வாழ்வது என் திட்டம் அல்ல. உனக்கு நான் கொடுக்க வந்ததெல்லாம் மேலான அமைதியும் விவரிக்க முடியாத மகிழ்ச்சியும் மட்டுமே. உன்னை சுற்றி நடக்கும் அநீதிகளையும் தோல்விகளையும் பார்த்து நீ சோர்வடைய வேண்டாம். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவையும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் எனக்கு தெரியும். அந்த கண்ணீரை நான் துடைப்பேன். உன் பலவீனமான நேரங்களில் என் பலம் உனக்குள் வெளிப்படும் என்பதை மறந்துவிடாதே.
இப்போது இந்த தருணத்தில் நீ உன்னை முழுமையாக என்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று நான் கேட்கிறேன். போராடுவதை நிறுத்து, கவலைப்படுவதை விடு, எல்லாவற்றையும் உன் அறிவால் கணக்கு போடுவதை நிறுத்து. நீ இப்போது எதையாவது செய்தே ஆக வேண்டும் என்று உன் மனம் துடிக்கலாம். ஆனால் சில நேரங்களில் அமைதியாக இருப்பதே நீ செய்யும் மிகப்பெரிய விசுவாசம். உன் வாழ்க்கை ஊசலாடுவது போலவும் நிலைத்தன்மையற்றது போலவும் தோன்றலாம். நீ களைப்படைந்து விட்டாய், எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீ நினைக்கலாம். ஆனால் இதுவரை நீ கடந்து வந்த பாதையை திரும்பிப் பார். எத்தனையோ தடைகளை நீ தாண்டி வந்திருக்கிறாய். எத்தனையோ புயல்களை நீ வென்று வந்திருக்கிறாய். அவை அனைத்திலும் நான் உன்னோடு இருந்தேன் அல்லவா? இப்போதும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உன் கடந்த கால வெற்றிகள் அனைத்தும் என் கிருபையினால் வந்தவை. 5 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த உன்னையும் இன்றைய உன்னையும் ஒப்பிட்டுப் பார். அன்று தீர்க்க முடியாதது என்று நீ நினைத்த பிரச்சனைகள் இன்று எங்கே? அவை அனைத்தையும் நான் கடந்து வரச் செய்தேன். உன் இருண்ட காலங்களில் நான் உன்னை தனியாக விடவில்லை, இனிமேலும் விடமாட்டேன். என் அன்பு நிபந்தனையற்றது. அது உன் சூழ்நிலையை பொறுத்து மாறுவதல்ல. உனக்காக பல கதவுகளை நான் ஏற்கனவே திறந்து வைத்திருக்கிறேன். இன்னும் பல அற்புதங்கள் உன் வாசலில் காத்துக் கொண்டிருக்கின்றன. உன் கண்களுக்கு இப்போது மறைவாகத் தெரியும் பல ஆசிர்வாதங்களை நான் திரைமறைவில் தயாரித்துக் கொண்டிருக்கிறேன். விரக்தியில் ஓடிப்போக இது நேரமல்ல. கோபத்தினாலோ அல்லது எதிர்மறையான எண்ணங்களாலோ நீ தவறான முடிவுகளை எடுக்க வேண்டாம். என் நேரத்திற்காக காத்திரு. நான் உனக்கு கொடுக்கும் தீர்வு மிகவும் சிறப்பானது.
என் அன்பின் ஆழத்தை நீ உணர்ந்தால் நீ ஒருபோதும் கலங்க மாட்டாய். உன் துன்பத்தின் மத்தியிலும் உனக்கு அமைதியை தர நான் வந்திருக்கிறேன். உன் ஆன்மாவை நிம்மதியால் நிரப்ப நான் இங்கே இருக்கிறேன். என்னை முழுமையாக நம்பு. உனக்காக நான் போராடுவேன். உன் எதிரிகளுக்கு எதிராக நீ கோபப்பட வேண்டிய அவசியமில்லை. நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். அமைதியாகவும் மென்மையாகவும் பிரார்த்தனை செய். என் திட்டங்களை உனக்கு நான் வெளிப்படுத்துவேன். எது சரியான நேரம் என்பதை நான் உனக்கு உணர்த்துவேன். உன் கையில் வெற்றியை நான் கொடுக்கும்போது யாரும் உன்னை தோற்கடிக்க முடியாது. அதுவரை நீ என் பாதத்தில் காத்திரு. ஒரு புதிய வாழ்க்கை உனக்காக இன்று தொடங்குகிறது. எல்லாம் மாறும். உன் தலையை உயர்த்தி நம்பிக்கையோடு இன்று நட. உலகம் எவ்வளவு இருட்டாக இருந்தாலும் உன் ஒளி பிரகாசிக்கும். இந்த நாளின் ஒவ்வொரு நிமிடத்திலும் நான் உன்னோடு இருக்கிறேன். சவால்களை சமாளிக்கத் தேவையான பலத்தை உனக்கு தருகிறேன். உலகத்தின் எதிர்மறை எண்ணங்கள் உன்னை திசை திருப்ப அனுமதிக்காதே. உன்னைச் சுற்றி எல்லாம் சரிவது போல தோன்றினாலும் நீ நேர்மறையாக இரு. என் அமைதியை சுவாசி. உன் இதயத்திற்கு ஓய்வு கொடு. எல்லாவற்றிற்கும் ஒரு நோக்கமுண்டு என்பதை நினைவில் கொள். நான் உன்னுடைய சர்வவல்லமையுள்ள இறைவன். உன் வாழ்க்கையின் மிகச் சிறிய விவரங்களை கூட நான் கவனிக்காமல் இருப்பதில்லை. நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் எனக்கு தெரியும். உன் இதயத்தின் ஒவ்வொரு ஏக்கத்தையும் நான் கேட்கிறேன். உன் கண்களுக்கு தெரியாத வழிகளில் நான் உனக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். நீ பார்க்க முடியாத பரிமாணங்களில் உன் வாழ்க்கையை நான் சீரமைத்துக் கொண்டிருக்கிறேன். உன்னிடம் நான் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான். மற்றவர்கள் மேல் கருணையோடு இரு. உன்னை காயப்படுத்தியவர்களை மன்னித்துவிடு.
கசப்பையும் வன்மத்தையும் உன் இதயத்தில் வைத்திருப்பது உனக்குத்தான் பாதிப்பை ஏற்படுத்தும். அது உன்னை உன் கடந்த காலத்தோடு சங்கிலியால் பிணைத்துவிடும். உனக்காக நான் வைத்திருக்கும் சுதந்திரமான வாழ்விற்குள் உன்னால் நுழைய முடியாமல் அது தடுத்துவிடும். எனவே கோபத்தை விடு, பழிவாங்கும் எண்ணத்தை என்னிடம் ஒப்படைத்துவிடு. நான் உனக்காக நியாயம் செய்வேன். நான் உன்னை பாதுகாப்பேன். உன் வாழ்க்கை என் அன்பின் பிரதிபலிப்பாக இருக்கட்டும். நான் உனக்கு மீண்டும் தொடங்க புதிய பலத்தை தருகிறேன். உன் பிரச்சனைகளை தீர்க்க ஞானத்தை தருகிறேன். மகிழ்ச்சியோடு இந்த நாளை கொண்டாடு, ஏனென்றால் எல்லாம் ஏற்கனவே என் கைகளில் இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, நீ தனிமையில் இருப்பதாக ஒருபோதும் பயப்படாதே. நீ பிரார்த்தனை செய்யும் ஒவ்வொரு முறையும் நான் உன் அருகில் இருப்பதை நீ உணர்வாய். உன் மீதும் உன்னை சார்ந்தவர்கள் மீதும் நான் வைத்திருக்கும் அன்பு முடிவற்றது. அது உன் செயல்களையோ அல்லது உன் தகுதியையோ பொறுத்ததல்ல. நீ என்னை தேடுவதற்கு முன்பே நான் உன்னை தேடி வந்தேன். என் வாக்குறுதிகளை நம்பு, உன் கனவுகளை நோக்கி ஓடு. நீ கற்பனை செய்வதை விடவும் சிறந்த மாற்றங்களை நான் உன் வாழ்வில் ஏற்படுத்துவேன். இந்த நாள் முடியும்போது நீ சந்தித்த அனுபவங்களுக்காக நன்றி சொல். உன் நன்றியுள்ள இதயம் எனக்கு மிகவும் பிடிக்கும். நீ என்னை அழைக்கும் போதெல்லாம் நான் பதில் சொல்கிறேன். உன் அழுகுரலை கேட்ட இரவுகள் பல உண்டு. அப்போதெல்லாம் நான் உன்னை தாங்கிக் கொண்டேன். உன் இதயத்தில் இருக்கும் ரணங்களை ஆற்றவும் தனிமையை போக்கவும் ஒரு அழகான உணர்வை நான் உனக்கு தருவேன். உன் பிரார்த்தனைகளில் நேர்மை இருக்கட்டும். உன் இதயத்தை என் முன்னிலையில் ஊற்றிவிடு. என்னிடம் எதையும் மறைக்காதே. உன்னை பலசாலியாக காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. உன் பலத்தை நான் எதிர்பார்க்கவில்லை. உன் சரணாகதியையே நான் எதிர்பார்க்கிறேன். உன் கடந்த கால தோல்விகளோ அல்லது பிறர் செய்த துரோகங்களோ உன்னை வரையறுக்க அனுமதிக்காதே. அந்த கசப்பான நினைவுகளை என்னிடம் கொண்டு வா, நான் அவற்றை குணப்படுத்துவேன். நான் எல்லாவற்றையும் புதியதாக மாற்றுவேன். உனக்கு நான் கொடுக்கும் வெற்றி நிலையானது. அதை யாராலும் உன்னிடமிருந்து பறிக்க முடியாது. இனி நீ கடந்த காலத்தை திரும்பி பார்க்க வேண்டிய அவசியமில்லை. யாராவது உன்னை கேலி செய்தாலோ அல்லது உன் நம்பிக்கையை தகர்க்க முயன்றாலோ கவலைப்படாதே. உன்னை காக்கும் கேடயமாக நான் இருப்பேன். தினமும் என்னிடம் வா. உன் ஆன்மா காலியாக இருப்பதாக உணர்ந்தால் என்னிடம் கேள். நான் உன் ஆன்மாவை நிரப்புவேன். உன்னை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பேன். உன் வாழ்க்கையில் சூழ்ந்துள்ள இருண்ட மேகங்களை நான் கலைப்பேன். ஒரு குழந்தையின் விசுவாசத்தோடு என்னை அணுகு. உன் பிரச்சனைகளுக்கு வெளியேற ஒரு வழி உண்டு என்பதை நான் உனக்கு உறுதி கூறுகிறேன். என் வார்த்தைகளை உன் இதயத்தில் நிரப்பு. அவை உனக்கு ஞானத்தை தரும். பிரார்த்தனை செய்த பிறகு உன் கனவுகளை நோக்கி வேலை செய்யத் தொடங்கு. உனக்கு தேவையான அனைத்து வளங்களும் என்னிடம் உள்ளன. நீ எதற்கும் குறைவுபடமாட்டாய். உன் தேவைகளை நான் சந்திப்பேன்.
உன் குடும்பத்திற்காக நீ எடுக்கும் முயற்சிகள் வீண் போகாது. அவர்களுக்காக பிரார்த்தனை செய். அதே நேரத்தில் அவர்களுக்காக போராடு.
அவர்களுக்கு என் அன்பை பற்றி சொல்லிக் கொடு, அவர்களும் என்னை நம்பட்டும். உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவ நான் வழி செய்வேன். அவர்களின் மௌனமான போராட்டங்களை நான் காண்கிறேன். உன் பிரார்த்தனைகள் மூலம் அவர்கள் வாழ்வில் பெரிய மாற்றங்கள் நிகழும். நான் உன்னோடு இருக்கிறேன். நாம் ஒன்றாக இருக்கும்போது எதனாலும் உன்னை வீழ்த்த முடியாது. எந்த ஒரு முடிவை எடுக்கும் முன்பும் என்னிடம் ஆலோசி. உன் உணர்ச்சிகளை நான் கட்டுப்படுத்தி உன்னை சரியான பாதையில் நடத்துவேன். மற்றவர்கள் உன்னை வற்புறுத்தவோ அல்லது கையாளவோ நான் அனுமதிக்க மாட்டேன். நீ அடிமையாக வாழ நான் உன்னை படைக்கவில்லை. கடந்த காலத்தில் நீ செய்த தவறுகளை நினைத்துப் பார். அதிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள். அதே குழியில் மீண்டும் விழாதே. நீ இப்போது என் அன்பை உணர்ந்து விட்டாய். இனி யாரும் உன்னை அடிமைப்படுத்த முடியாது. உன் முடிவுகள் புத்திசாலித்தனமாக இருக்கட்டும். என் வார்த்தைகளை அலட்சியப்படுத்துபவர்கள் ஆபத்தோடு விளையாடுகிறார்கள். ஆனால் நீ கீழ்ப்படிதலோடு இருக்கிறாய். முட்டாள்களோடு சேராதே. அவர்கள் உன் மதிப்பை புரிந்து கொள்ள மாட்டார்கள். உனக்கு சரியான வழி தெரியாத போது என்னிடம் வா, நான் உன்னை வழிநடத்துவேன். ஒரு புதிய பருவம் உன் வாழ்க்கையில் தொடங்குகிறது. இது மகிழ்ச்சியின் காலம், விடுதலையின் காலம். உன்னை சுரண்டுபவர்களிடமிருந்து நீ விடுவிக்கப்படுவாய். என் செய்தியை நீ புரிந்து கொண்டால் அதை முழு இதயத்தோடு ஏற்றுக்கொள். உன் நிதி நிலைமையை நான் உயர்த்துவேன். பறவைகளை பார், அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை. ஆனாலும் நான் அவற்றுக்கு உணவளிக்கிறேன். அவற்றை விட நீ எனக்கு மேலானவனல்லவா? உன் வாழ்க்கை உணவை விடவும் உடை விடவும் மேலானது. கவலைப்படுவதால் உன் ஆயுளில் ஒரு நிமிடம் கூட உன்னால் கூட்ட முடியாது. எனவே கவலையை விட்டுவிட்டு என் மேல் நம்பிக்கை வை. நீ ஒரு போர்க்களத்தில் இருக்கிறாய் என்பது உண்மைதான். ஆனால் உன் நம்பிக்கைதான் உன் கவசம். உன் புன்னகைதான் உன் ஆயுதம். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். தண்ணீர்களை கடக்கும்போது அவை உன்னை மூழ்கடிக்காது. நெருப்பில் நடக்கும்போது அது உன்னை சுடாது. நீ என் பார்வையில் விலையேற பெற்றவன். நான் உன்னை நேசிக்கிறேன். நீ அனாதையல்ல, நீ என் பிள்ளை. உன் பெயரிட்டு உன்னை அழைத்திருக்கிறேன்.
தோல்வியைப் பற்றிய பயம் உன் வளர்ச்சியை தடுக்கலாம். ஆனால் உன் மதிப்பு உன் வெற்றியில் இல்லை, என் அன்பில் இருக்கிறது. நீ விழுந்தால் என் கிருபைக்குள்ளேயே விழுவாய். தோல்வி என்பது முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். மனிதர்களின் நிராகரிப்பைக் கண்டு பயப்படாதே. அவர்கள் உன்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை நோக்கி ஓடி வருவேன். எதிர்காலத்தை பற்றிய பயத்தை விடு. உன் வாழ்க்கையின் முழு வரைபடமும் உனக்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை. இன்று நீ எடுத்து வைக்கும் ஒரு அடிக்கு தேவையான வெளிச்சத்தை நான் தருவேன். உன் பலவீனம் எனக்கு தடையல்ல. உன் பலவீனத்தில்தான் என் பலம் பூரணமாக விளங்கும். என் அன்பிற்கு நீ தகுதியற்றவன் என்று ஒருபோதும் நினைக்காதே. உன்னை மீட்கவே நான் வந்தேன். நீ சோர்வடையும் போதெல்லாம் என்னிடம் வா. ஆண்டவரே, என் பாரத்தை சுமந்து கொள்ளுங்கள் என்று சொல். நான் உனக்கு ஓய்வு தருவேன்.
பெரும் போர்களும் சவால்களும் வரலாம். ஆனால் நீ ஒரு பாறையைப் போல உறுதியாக நில். உன் கனவுகள் சாக ஒருபோதும் அனுமதிக்காதே. நான் உனக்கு கொடுத்த கனவுகளை நானே நிறைவேற்றுவேன். விசுவாசம் இருந்தால் நீ அற்புதங்களை செய்வாய். மற்றவர்கள் உன்னை கண்டு ஏளனம் செய்தாலும் நீ தொடர்ந்து முன்னேறு. நீ ஆசீர்வாதங்களை பெறப்போகும் இடத்திற்கு மிக அருகில் இருக்கிறாய். இப்போது பின்வாங்காதே. உன் கண்ணீர் வீண் போகாது. நான் உன்னை கௌரவிப்பேன். உன் வாழ்க்கை ஒரு பரிசு. அதை மகிழ்ச்சியோடு வாழ். உன் எதிரிகளின் கைகளில் உன் மகிழ்ச்சியை கொடுத்து விடாதே. தேவ தூதர்களின் படை உனக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறது. என் பிள்ளையே, இந்த வார்த்தைகளை உன் இதயத்தில் முத்திரையிட்டுக் கொள். நான் உன்னோடு எப்போதும் இருக்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. புயல் ஓய்ந்து அமைதி வரும் வரை என் அருகில் அமர்ந்திரு. உன் போராட்டங்கள் முடிவுக்கு வரும் நேரம் வந்துவிட்டது. உன் துக்கத்தை நான் சந்தோஷமாக மாற்றுவேன். நீ இழந்த அனைத்தையும் நான் இரட்டிப்பாக தருவேன். உன் விசுவாசத்தை மட்டும் விட்டுவிடாதே. நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேறும். இந்த உலகத்திற்கு நீ ஒரு சாட்சியாக விளங்குவாய். என் அமைதி உன்னோடு இருப்பதாக. உனக்கான புதிய வாசல் திறக்கப்பட்டுவிட்டது. தைரியமாக உள்ளே நுழை. நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வில்.